GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு இந்த மாசி மாதம் நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மையும் தீமையும் சரி அளவில் தான் கலந்துருக்கு. காரணம், சனி பெயர்ச்சியாக போகுது, அது ஒரு நன்மை தான். ஆனாலும் அந்த சனி பெயர்ச்சியானாலும் அது அஷ்டமஸ்தானத்துக்கு போகும், அது ஒரு தீமை தான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போச்சுன்னா 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானத்தில் பார்வை விழும். அப்போ வந்து தொழில் இடத்துல நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போது உத்தியோகஸ்தர்கள் அவங்களுடைய தொழில் விஷயங்களில் இந்த மாதத்துடைய முற்பகுதியும் சரி பிற்பகுதியும் சரி, முதல் ஒரு வாரம் மட்டும் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இரண்டாவது வாரம், அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்து உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஊழியர்கள்கிட்ட எச்சரிக்கையும் கவனமும் வேணும். சக பணியாளர்கிட்ட பணிபுரியறவங்ககிட்டையும் எச்சரிக்கையும் வேண்டும். ஆனால் மார்ச் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கும்போது தொழில் ஸ்தானத்தை குறிப்பாக சனி பார்க்குது. அதனால் வந்து தேவையில்லாத இடைஞ்சல்களை உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க ஏற்படுத்த முயற்சி பண்ணலாம். அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனத்தோடு பழக வேண்டியது அவசியம். இதே தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் முதல் வாரம் நன்றாகவே இருக்கும். இரண்டாவது வாரத்துலேருந்து எச்சரிக்கை தேவைப்படும். அதன் பிறகு மாத கடைசி வரைக்குமே உங்களுக்கு எச்சரிக்கை தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக வந்து அதிக கடன் படாமல் வியாபாரத்தை வந்து நடத்துறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த மாதம் வந்து ஆடை ஆபரண தயாரிப்பில் ஈடுபட்டுருக்கிறவங்க, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன்ஸு போன்ற தொழில் பண்ணுறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கலை சம்பந்தப்பட்ட சினிமா கலை போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஊக்கமுள்ள மாதமாக இது இருக்கும். மருத்துவ துறையில் உள்ளவங்களுக்கும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவங்களுக்கும் இந்த மாதம் வந்து நல்ல மாதமாக விளங்கும். உங்களுடைய 12ஆம் இடத்து அதிபதி சந்திரன் கிரகணத்துக்கு ஆட்படுறதுனால உங்களுக்கு சில தொல்லைகள் ஏற்படலாம். அதனால் வந்து அந்த கிரகண பரிகார பலனை வந்து உரிய முறையில் நீங்கள் கோவிலில் தீர்த்துக்க வேண்டியது நல்லது. ஸோ குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய போக்கில் வந்து உங்களுக்கு நிறைய மன உளைச்சல்கள் ஏற்படும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை வந்து குறைவு ஏற்படும். இதற்கு வந்து காரணமாக மூன்றாம் மனிதருடைய தலையீடை நீங்கள் அனுமதிக்கிறத காரணமாகவே சொல்லலாம். அப்போது வந்து இந்த மூன்றாம் மனிதருடைய தலையீடு வந்து நீங்கள் வந்து அனுமதிக்காமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் ஒரு அமைதியை உருவாக்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வந்து சிறப்பாகவே இருப்பாங்க. அவங்களுக்குரிய பணியை அவங்க சரியாக செய்வாங்கன்னு நீங்கள் உறுதியாக நம்பலாம்.
இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களுடைய படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல பிப்ரவரி 21ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய நேரம் இது. அதே நேரம் குருவோட பார்வை இருக்கிறதுனால அது அத்துமீறி போகாது. சிறு சிறு வைத்திய செலவுகளோடு நின்று போகும்னே சொல்லலாம். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். இது சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள், முதுகு வலி, கேஸ்ட்ரிக் ட்ரபுள் இது தோன்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் இந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய தேக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். பெற்றோருடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க மார்ச் 3க்கு மேல நல்ல வரன்கள் அமையப்பெறுவாங்க.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் குரு தட்சிணாமூர்த்தி, திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர்.